அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
விளையாட்டு போட்டி
விளையாட்டு போட்டி தொடங்க இருப்பதால் அனைவரும் வாருங்கள்.
தொடங்க இருப்பதால் அனைவரும் வாருங்கள்.
ஓடிட்டான்டா.
எங்க சின்ன
Very good, very good, very good, very good. அப்படியே அப்படியே அப்படியே. Very good, very good. Complete complete complete. Ah very good. ஓடு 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 ஓடு. Very good, very good, very good. பரவாயில்ல பரவாயில்ல, சூப்பர்.
ஆ போ போ, வெரி குட் வெரி குட். தவளை மாதிரியே தவறாண்டா. சூப்பர்ரா, சூப்பர் சூப்பர். ஆ போ, குனிஞ்சு குனிஞ்சு போ. ஆ ஓடிட்டான். Very good very good very good very good. அப்படி தாண்டி தாண்டி போ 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 போ. சூப்பர் சூப்பர் சூப்பர். தவளை மாதிரியே ஜம்ப் பண்ணுதுடா. போடு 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 போடு. Very good very good very good. Ah very good very good. விட்டுருங்க விட்டுருங்க, பேரண்ட் விட்டுருங்க, போற வரைக்கும் போட்டோம். இங்க பாருங்க, சூப்பரா வருது பாருங்க ஒரு குழந்தை. Super super super. கை தட்டுங்க கை தட்டுங்க கை தட்டுங்க பாப்பாக்கு. சூப்பரா வருது. ஏ very good very good very good. Super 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 super. Ah very good. ஆ அழகா வருது. அப்பா சொன்னது அப்படியே.
இது இதுல பால் சொல்லுவாங்களே, நீ நானும் ஓடலாம், சரியா? மறந்துடாத.
Very good very good.
நன்றி. அடுத்த பேட்ச் ரெடியா இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்த பேட்சில் கலந்து கொள்பவர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
என்ன மேல ஏ எல் ஏ எல்லாத்துக்கும் மூலங்க. ஏ உள் மூலமா வெளி மூலமா? பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க. ஏ ஏ அவர் விடாம வந்தா அவர் தான்டா.
அவர் தானே தேடு, அவர் தான் தேடு. தேடு தாத்தா ஃபோர் தேடு.
அவர் விடாம வந்தா அவர் தான் தேடு.
விடாம வந்து ஏன்?
நல்லா கைத்தட்டி விட்டு
வாங்க, நீங்க தான் தேடு. வாங்க வாங்க வாங்க.
மூன்று பிரைஸ் எடுத்தாலும் கடைசியா விடாமுயற்சியாக நான்கு கூட போய் சேருன்னு போயிட்டு இருக்காரு.
விஸ்வரூபா தெரியாம
தெரியாம சொல்றாங்க அப்படியே.
அவரு தான் தேடா.
இவர் முடிச்சா தேடலாம்.
ஏய்,
சொல்றேம்மா, ஒரு சில போன்ல அந்த மாதிரி வராதுல்ல, அதுக்காக சொல்றேன்.
சரிங்க. பொறுமையா வந்தா போதும், பால் மட்டும் விழுகாம வந்தா போதும். வாண வாண. ஏய் வாங்க வாங்க வாண வாண. ஏ சூப்பர். வா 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 வா. ஏ குழல் கை தட்டு மாமாக்கு. வெரி குட்னா, வெரி குட்னா, சூப்பர்னா. ஏ மாமா கை கொடு, மாமா கை கொடு.
வந்த வழியிலே விட்டீங்கன்னா தேர்ட் பிரைஸ் கிடையாது. பந்தய கோட்டுக்கு போனாதான் தேர்ட் பிரைஸ்.
ஏன் சிரிப்பு காட்டாதீங்கப்பா, ஒரு வரட்டும். வாங்க வாங்க.
எல்லாரும் விட்டாங்களா?
எல்லாருமே விட்டாங்க. ஐயோ.
ஏய் ஏ ஆஷா நூறு
போடு, அந்த அண்ணன் மூஞ்ச பத்தி.
ஏய்
அடுத்து ஃபோர்த்து டு சிக்ஸ்த்து பாய்ஸுக்கான குறிப்பார்த்து அடித்தல் தயார் நிலையில் இருக்குமாறு விழா. அடுத்த போட்டியாக பெண்களுக்கான போட்டி seventh to
eighth
seventh to
eighth தான்.
செவன்த்து முதல் பெண்களுக்கான குறிப்பார்த்து அடித்தல் போட்டி. வயது வரம்பு இல்லை. செவன்த்து முதல் ஏழாவது ஏழாவது முதல் வயது வரம்பு இல்லை. அவர்களுக்கான குறிப்பார்த்து அடித்தல் போட்டி அடுத்தபடியாக நடைபெற இருக்கிறது. கலந்து கொள்ள ஆர்வமாக உள்ளவர்கள் விழா மேடை அருகே விரைவில் வருமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். செவன்த்.
சொல்லுவாங்க, அவனும் எடுக்க மாட்டாங்க. அவங்க ஃபோன் எடுத்து எடுக்க காட்டியும் ஓடிடும்.
ஏய், அவங்க அஞ்சு சான்ஸ். சிறப்பு போட்டிக்கு சிறப்பு.
அம்மா இங்கிட்டு தள்ளி நில்லு. Well done, well done. அத்தை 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 அத்தை. ஆ ஏ முடிச்சிட்டாங்கடா அத்தை.
தலைமை சி முத்துக்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். முன்னிலை டி சாமுவேல் ராஜ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். திருமதி பி பிரேமா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். வருக வர வரவேற்கிறோம். திரு பி ஆறுமுகம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். திரு எஸ் பி கிருஷ்ணசாமி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். வருக வருக என வரவேற்கிறோம்.